சட்டசபை கூட்டத்தொடர் பரபரப்பான அரசியல் சூழலில் தமிழக சட்டசபை நாளை கூடுகிறது. தமிழக சட்டசபையின் இந்த ஆண்டின் முதல் கூட்டம் கடந்த பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி ஆளுநர் ஆர் என் ரவி உரையுடன் தொடங்கியது. ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் நடைபெற்றதைத் தொடர்ந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதலமைச்சரின் பதில் உரையுடன் கூட்டம் நிறைவடைந்தது. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சட்டசபை மீண்டும் கூட்டப்பட்டு அன்றைய தினமே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பொது பட்ஜெட்டும் அதற்கான மறுநாள் வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற்றது. அமைச்சர்கள் பதில் உரையுடன் கூட்டம் நிறைவடைந்தது. பின்னர் துறைகள் வாரியாக மானிய கோரிக்கை விவாதம் ஜூன் இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பத்து நாட்கள் நடைபெற்று சட்டசபை கூட்டம் முடிவடைந்தது. இதனிடையே பரபரப்பான அரசியல் சூழலில் தமிழக சட்டசபை நாளை காலை ஒன்பது மணிக்கு கூடுகிறது. கூட்டம் தொடங்கியதும் மறைந்த முன்னாள் உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் கேள்வி நேரம் தொடங்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளிப்பார்கள். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஏற்பட்ட கூடுதல் செலவுக்காக துணை பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. பின்னர் இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட டங்ஸ்டன் சுரங்க உரிமையை உடனடியாக ரத்து செய்திடவும், சம்பந்தப்பட்ட மாநில அரசின் அனுமதியின்றி சுரங்க உரிமை ஏலங்களை மேற்கொள்ளக்கூடாது என்றும் மத்திய அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. நாளை மறுநாள் கேள்வி நேரம் முடிந்ததும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துணை பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற்று கூடுதல் நிதி ஒதுக்குவதற்கான சட்ட மசோதா நிறைவேற்றப்பட இருக்கிறது. அத்துடன் இந்த ஆண்டுக்கான சட்டசபை கூட்டம் நிறைவடைகிறது. பின்னர் சட்டசபை கூட்டத்தொடர் ஜனவரி மாதம் Governor உரையுடன் சட்டசபை கூடும்.